இப்பொழுது உள்ள அணுவளவு கணம் எப்பொழுதும் ஒன்றே தான்ங்கிறார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு பார்ப்போம்னு நிறைய பேர் நிறையா பேர்கிட்ட சொல்கிறீங்க. நாளைக்கு எப்போ நாளைக்கு வரும்? நாளைக்கு அங்கே போயிட்டீங்கன்னா அது அன்னைக்காக தான் இருக்கும். பார்த்துக்க. ஏ காட்ஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் சொல்கிறாரு, காலங்கிறது ஓடுவதில்லைங்கிறாரு. காலம் எப்பொழுதுமே மாறுறதில்லைங்கிறார். நாம் தான் ஓடிக்கிட்டே இருக்கோம். பார்த்துக்கோங்க. தூய்மையான நேரம் அதுவாக தான் இருக்கும். இந்த கணத்தில் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அது இந்த நேரத்துக்கு தூய்மையான காலமாக தான் அது இருக்குங்கிறார். நாம் தான் நகர்ந்துக்கிட்டே இருக்கோம், காலம் நகரலை. பற்றி இருபத்தி நாலு மணி நேரத்தை பற்றி யோசிக்காதீங்கிறாங்க. அது வந்துக்கிட்டே தான் இருக்கும், போய்கிட்டே தான் இருக்கும். இந்த கணத்தில் நிகழ்காலத்தில் மட்டும் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ பேசுகிறதுக்குள்ளே கூட என்ன ஆயிடுதுங்கன்னா, பேசுனது கடந்த காலம் ஆயிடுது. இப்போ கவனிக்கிறது மட்டும்தான் நிகழ். இந்த மாதிரி கணத்து கணம் கணத்து கணம் கணத்து கணம் நீங்கள் வாழ ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் சாவு கூட அழகாக இருக்கும். மொத்தம் உங்கள் மரணம் கூட ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கணத்து கணம் ஆனந்தமாக நீங்கள் வாழும்போது இறப்பு கூட ஒரு ஆனந்தமாக தான் இருக்கும் மொத்தம். அதனால தான் சொல்கிறோம், இறப்பு ஒரு கொண்டாட்டங்கிறது இந்த இடத்துல தான் சொல்லப்படுது. அதனால் இறப்பு மட்டும் கொண்டாட்டம் கிடையாது. நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையில் நீங்கள் ஆனந்தமாக வாழ்ந்தால் மட்டும்தான், கொண்டாட்டமாக இருந்தால் மட்டும்தான் இறப்பும் ஒரு கொண்டாட்டமாக இருக்குமே தவிர, நிறைய பேர் தவறாகவே புரிஞ்சிட்ருக்காங்க. மரணம் எப்படி கொண்டாட்டமாகும்னு கேட்பாங்க. மரணம் கொண்டாட்டம் கிடையாது. நீங்கள் இந்த வாழ்க்கையை கொண்டாட்டமாக ஆக்கினா மட்டும்தான் மரணம் கொண்டாட்டமாக முடியும். அதனால் அன்னைக்கு நடக்கிறதுக்கு நீங்கள் இப்போ சாத்தியக்கூறு ஆகணும் பார்த்துக்கோங்க. அன்னைக்கு அன்னைக்கு ஒரு நாளில் நடந்துடும் அப்படின்னா அது வாய்ப்பே கிடையாது பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கணமும் நீங்கள் கொண்டாட்டமாகும்போது உங்கள் மரணம், உங்கள் இறப்பு ஒரு அழகான ஒரு குதூகலமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. மேலும் யோசிக்க நேரம் தேவை. யோசிக்கிறதுக்குன்னு தான் நேரம் தேவை, வாழ்கிறதுக்கு நேரம் தேவையில்லை. இந்த கணமே இப்பொழுதே போதுமானது பார்த்துக்கோங்க. ஒரு வார்த்தை சொல்லலாம், இன்று மட்டும் வாழ்ந்து விடுங்கிறாங்க. நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், இப்பொழுது மட்டும் வாழ்ந்து விடுங்கிறேன். இன்றுங்கிறது அதிக நேரம். இது ஃபுல் கேரண்டி தர முடியுமா? இன்றைக்கி பூரா வாழ்ந்துருங்கிறதுக்கு அத்தாட்சி இருக்கா? நான் ஒரு இன்னைக்கு பூரா வாழ்ந்துரும்னு நினைக்கிறவங்க தான் ஒரு நாள் அப்படி தான் இறக்குறாங்க. நாளைக்கு வாழ்வோன்னு சொல்கிறவங்க எத்தனை பேர் அன்றைக்கி நினைக்கிறவங்க நாளைக்கு இருந்திருக்காங்களா? நேற்று கூட சொன்னாருங்க, நாளைக்கு வர்றேன்னு சொல்லிட்டு போனாருங்கிறாங்க இறந்தவங்கள பார்த்து. இப்படி ஆயிடுச்சுங்க அப்படின்னு. நாளைக்கு எப்படி வரும்? இன்றைக்கி கூட வராது. இப்போ மட்டும்தான் நம்ம கூட இருக்கு. இப்போ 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 மட்டும்தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்க முடியும். இந்த வாழ்க்கையை அழகாக்குன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால தான் சொல்கிறேன், யோசிக்க தான் நேரம் தேவை, வாழ்கிறதுக்கு நேரமே தேவையில்லை. பார்த்து யோசிப்பது என்பதுன்னு கேட்டிங்கன்னா அடிப்படையில் இறந்த காலத்தை தான் இருக்கும். நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா ஒன்று இறந்த காலத்தை யோசிப்பீங்க, இல்லாட்டி நிகழ் எதிர்காலத்தை யோசிப்பீங்க. நிகழ்காலத்தை யோசிக்க வைக்க முடியாது. ஏன்னா அதில் வாழ்க்கையாக வாழ்வியலாக இருக்குமே தவிர எதிர்காலமாக கடந்த காலமாக அந்த நிகழ்காலத்துக்குள்ள நுழைய வாய்ப்பே கிடையாது. ஒரு அழகான ஒரு வார்த்தை, இப்போ பொழுது போயிட்டுருக்கு, இப்படியே பார்த்துட்டு இருந்தோம்னா திடீர்னு திடீர்னு இருட்டு கவ்விரும். திடீர்னு விடிய கால பொழுதுல இருட்டு இருக்குது, திடீர்னு பொழுது புலருது. இன்றைக்கி வரைக்கும் கண்டுபிடிக்காத தருணம் இது மட்டும்தான் பார்த்துங்க. நீங்கள் ட்ராவல் அவுட்டரில் போகும்போது காலையில் அதிகாலையில் போனீங்கன்னா இருட்டாக இருக்கும், திடீர்னு கருப்பாக இருக்குது. அந்த பச்சையாக மாறுற தருணத்தை இன்றைக்கி வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்க முடியலை பார்த்துங்க. போயிட்டே இருப்போம், திடீர்னு திரும்பி பார்ப்பீங்க, அப்படியே பச்சையாக இருக்கும் பார்த்துங்க. திடீர்னு இப்போ பேசிக்கிட்டே இருக்கும், அப்படியே திருட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா இருட்டாக. இந்த எந்த தருணத்தில் அது மாற்றம் நிகழ்ந்துச்சு? இதை வார்த்தை இன்னொன்று சொல்லலாம். குழந்தையிலேருந்து எப்போ வாலிபனாக மாறினீங்க டேட் சொல்ல முடியுமா? வாலிபத்துலேருந்து எப்போ முதுமையானீங்க டேட் சொல்ல முடியுமா? இந்த தேதியில் இந்த நிமிஷத்துலேருந்து தான் நான் இந்த நிலைக்கு மாறினேன்னு சொல்ல முடியுமா? அதனால் எது எப்படி நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம வாழ்ந்தாகணும் இந்த கணத்தில் பார்த்துக்கணும். அதனால் அதுதான் திருப்பி சொல்கிறேன், யோசிக்கிறதுக்கு தான் நேரம் தேவை, வாழ்கிறதுக்கு நேரம் தேவையில்லைங்கிற பார்த்துக்கணும். ஒரு மலர் அங்கே பூத்துருக்கு, அது ஒரு அழகான விஷயம் இருக்குது. ஒரு ரோஜாப்பூ பூத்துருக்குன்னு வைங்களேன், அந்த ரோஜாப்பூ நீங்கள் பார்க்கணுன்னா அந்த ரோஜாப்பூவாகவே இருக்கக்கூடாது பார்த்துக்கணும். நீங்கள் பார்க்கும்போது அந்த ரோஜாப்பூ இருக்க மலராக தான் பார்க்கணும். ஒரு சந்திப்பு நிகழும் பாருங்கள், அப்படி இருக்கும். அந்த ரோஜாப்பூக்குள்ளே நீங்கள் போயிடணும் பார்த்துக்கணும், ரோஜாப்பூக்கு உங்களுக்குள்ளே வரணும். இந்த ரெண்டு பேர் சந்திக்கிற இடம் என்னவா இருக்குங்கிறீங்க? அவ்வளோ ப்ரெசண்டில் இருக்கும் பார்த்துங்க. அந்த சந்திக்கிற தருணத்தை பாருங்கள், ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் பாருங்க, ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்குள்ள கலவையில் தான் அந்த ஆனந்தம் இருக்கும் பார்த்துங்க. அதனால் நீங்கள் ஒன்றை எண்ணத்தில் கிரகிக்கும் போது அது ஒன்று இறந்த காலமாயிருது, இல்லாட்டி நிகழ்காலத்தில் இருக்கலாம். ஆனால் யோசிக்க முடியாது. நிகழ்காலத்தை இது வரைக்கும் யாருமே யோசிச்சதே கிடையாது பார்த்து. நீங்கள் ஃபியூச்சரை யோசிச்சுமே இல்லாட்டி கடந்த இறந்த காலத்தை தான் யோசிக்க முடியும் பார்த்து. நீங்கள் மலரோடு இருக்கலாம், ஆனால் மலரை பற்றி யோசிக்க முடியாது. யோசிப்பதற்கு நேரம் தேவை. திருப்பி சொல்கிறேன், வாழ்கிறதுக்கு நேரம் தேவையில்லை பார்த்து. மற்றொரு விதத்தில் யோசிக்கிறதுக்கு ஒரு நேரம் இருக்குது, அது யோசிக்காமல் விட்டால் அந்த நேரம் காலமே இல்லை, காலமும் கிடையாது பார்த்து. இந்த எண்ணம் இல்லாமல் மனம் இல்லாமல் இருக்கிற ஒரே இடம் கேட்டிங்கன்னா நிகழ்காலம் மட்டும்தான் பார்த்து. நிகழில் வாழ்ங்கிறது அதுதான் பார்த்து. நிகழ்வில் மட்டும்தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், ஆனால் வாழ்கிறோங்கிறது தெரியலை. நடக்கிறோம். buddha நடந்தாருன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் நாலு நாளைக்கு நடப்பாருங்குவாங்க. அவ்வளோ விழிப்புணர்வு நடக்கிறார். நான் நடக்கிறேன், இந்த காலை தூக்குறேன், இந்த காலை மாற்றி வைக்கிறேன், இந்த காலை தூக்குறேன், இந்த காலை மாற்றி வைக்கிறேன்னு நினச்சி நடந்தால் என்றைக்கு நடக்கிறது? அவ்வளோ விழிப்புணர்வோடு நம்மெல்லாம் வாழ்ந்தோம்னா ஒரு வாழ் ஒரு வேலையும் நம்மளால் பார்க்க முடியாது. அது அது பாட்டுக்கு இருக்கட்டும். இயல்பான வாழ்க்கையில் நம்ம ப்ரெசண்டில் ஓரளவுக்கு விழிப்புணர்வோட நிகழ்காலத்தில் என்ன கிடைக்குமோ அதை வாழ்ந்துட்டு அனுபவிச்சுட்டு போகிறது உத்தமன்னு நான் நினைக்கிறேன். அதில் எல்லோரும் நிகழ்காலத்தில் வாழும்போது பிரச்சனைகள் அதிகம் வராது. ஏன்னா எதிர்காலத்தை நோக்கி போகும்போது தான் நமக்கு இப்படி வாழுமோ, இப்படி வாழ்ந்துருவோமோ, இப்படி ஆயிருமோங்கிறனால தான் நம்ம பதட்டத்தோடு வாழ்கிறோம். சரி, இந்த பதட்டத்தோடு வாழ்ந்து வீணால இறக்குறோம்.
இல்லாட்டி என்ன செய்யணும், என்ன இப்படி கேட்டுட்டேன் இப்படி வாழ்ந்துட்டேன்னு சொல்லி அதை நினச்சி வாழ்கிறோம். ப்ரெசனில் யார் என்ன செய்ய முடியுங்கிறீங்க? அது நிற்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குன்னு மட்டும் சொல்லு. நிகழ்காலம் நிற்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கான், நிகழ்காலம் மட்டும்தான் இருக்குது. அது காலம் கூட சொல்லக்கூடாது. காரணம் காலங்கிறது கூட கால கிரமங்களில் வந்துடும். ஒரு நிகழ்வு மட்டும்தான் நடக்குது. பார்த்துக்கோங்க, ஒரு நிகழ்வு நடந்துகிட்ருக்கு, அவ்வளோதான். பேசி வாயை மூடுறதுக்குள்ளே கடந்த காலமாயிருது. அதனால் நிகழில் வாழ்வோம், நிஜமாக வாழலாம்ல.